நம்ம வந்து கப்பல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி தெரியுமா? நம்ம வந்து எல்லாத்துக்கும் கூச்சப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு அது இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம கையை பிடிச்சி ரெண்டு பேரும் நடக்க ப்ராக்டிஸ் பண்ணணும். இங்கேருந்து உன்னோட வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? அது வரைக்கும் நம்ம இங்கேருந்து கையை பிடிச்சி நடந்தே போவோம் அப்படின்னு சொல்கிறோம். ஐயோ கையை பிடிச்சி நடக்கிறதா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறா. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நீ யாரையும் டேட் பண்ணதே இல்லையா அப்படின்னு சொல்லி கலாச்சி விட்டுறான் ஹீரோ. சரி சரி ஃபீல் பண்ணாதவா, கொஞ்சம் தொலைவு கையை பிடிச்சி நடப்போம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி நடந்துகிட்டு இருக்கும்போது ஹீரோயின் ஹீரோவை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் இவன் அந்த அளவுக்கு ரொம்ப மோசம்லாம் இல்லை, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப கண்ட்ரோலே இல்லாம ஒரு கார் வந்து பின்னாடி வந்துருதா. உடனே ஹீரோ என்ன பண்றான்னா ஹீரோயினை கூட்டிட்டு தனியா பக்கத்துல போயிட்டு ஒரு புதார் உள்ள விழுந்துடுறான். விழுந்தது மட்டும் இல்லாம ஹீரோயின் வந்து ஹீரோ மேல விழுந்து ஹீரோவை கிஸ்ஸும் பண்ணி விட்டுறா. இவங்க ரெண்டு பேரும் எழுந்து அலறி அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இப்படி நடந்து போச்சே, என்னடா பண்றது அப்படின்னு பதறிக்கிட்டே இருக்கும் போது அவன் அப்பதான் வரான். சாரிங்க, பிரேக்கு சரியா ஒர்க்